வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை, குரோதி ஆண்டு ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. இன்றைய திதி மாலை ஐந்து ஐந்து வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை உத்திராடம், பின்பு திருவோணம். சந்திராஷ்டமம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று குழந்தைகளின் கல்வி தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். சில விஷயங்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். பூர்வீக சொத்துக்களை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரம் தொடர்பான பணிகளில் மாற்றம் உண்டாகும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக அஸ்வினி சிந்தனைகள் மேம்படும். பரணி அனுபவம் வெளிப்படும். கிருத்திகை மாற்றம் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உறவினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். சேவை துறையில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் மேம்படும். கல்வி பணிகளில் ஆர்வமின்மை உண்டாகும். மற்றவர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். விருந்தினர்களின் வருகை உண்டாகும். விவசாய பணிகளில் கவனம் வேண்டும். பயணங்களால் புத்துணர்ச்சியான சூழல் அமையும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக கிருத்திகை கருத்து வேறுபாடுகள் குறையும். ரோஹிணி ஆர்வமின்மை உண்டாகும். மிருகசீரிஷம் புத்துணர்ச்சியான நாள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று எதிர்பாராத பயணங்களின் மூலம் அலைச்சல் உண்டாகும். சகோதரர்களிடம் சிந்தித்து செயல்படவும். விளையாட்டு தொடர்பான செயல்களில் பொறுமை வேண்டும். எண்ணிய பணிகள் நிறைவடைவதில் காலதாமதம் ஏற்படும். பழைய நினைவுகள் மூலம் செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வு உண்டாகும். புதிய மின்னணு மின்சார சாதனங்களில் கவனம் வேண்டும். நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக மிருகசீரிஷம் அலைச்சல்கள் உண்டாகும். திருவாதிரை பொறுமை வேண்டும். புனர்பூசம் சோர்வுகள் உண்டாகும். கடகராசி அன்பர்களே, இன்று புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் சாதகமான பலன்கள் ஏற்படும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையும். பொருளாதாரம் தொடர்பான விஷயங்களில் மேன்மை உண்டாகும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வருவாயை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் ஏற்படும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர வாரியாக புனர்பூசம் முயற்சிகள் சாதகமாகும்.
பூசம் மேன்மை உண்டாகும். ஆயில்யம் அறிமுகங்கள் ஏற்படும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று ரகசியமான சில விஷயங்களால் ஆதாயம் ஏற்படும். ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிந்தனை திறனில் மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரம் தொடர்பான முதலீடுகள் அதிகரிக்கும். சுபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக மகம் ஆதாயகரமான நாள். பூரம் சாதகமான நாள். உத்திரம் முதலீடுகள் அதிகரிக்கும். கன்னி ராசி அன்பர்களே, இன்று பூர்வீக சொத்துகளால் ஆதாயம் ஏற்படும். கடன் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். வெளியூர் பயணங்களில் சிந்தித்து செயல்படவும். சிந்தனைகளில் மாற்றமும் அனுபவ அறிவும் வெளிப்படும். கலைத்துறைகளில் இருப்பவர்களின் அறிமுகம் ஏற்படும். பாரம்பரிய விஷயங்களை பற்றிய புரிதல் உண்டாகும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக உத்திரம் நெருக்கடிகள் குறையும். அஸ்தம் அனுபவம் மேம்படும். சித்திரை புரிதல்கள் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வாகன பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். வீடு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். அரசு பணி நிமித்தமான செயல்பாடுகளில் விவேகம் வேண்டும். பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். வழக்குகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக சித்திரை ஆதாயம் ஏற்படும். சுவாதி விவேகம் வேண்டும். விசாகம் ஆதரவுகள் கிடைக்கும். விருட்சிக ராசி அன்பர்களே, இன்று திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். இசைத்துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குறுகிய தூர பயணங்களின் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். வேலையாட்களின் ஒத்துழைப்பு மேம்படும். முயற்சி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக விசாகம் புதுமையான நாள். அனுஷம் மாற்றம் ஏற்படும். கேட்டை ஒத்துழைப்பான நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று வாக்கு சாதுரியம் மூலம் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடம் விட்டுக் கொடுத்து செயல்படவும். அனுபவபூர்வமான பேச்சுக்கள் மூலம் மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். நட்சத்திர வாரியாக மூலம் ஏற்ற இறக்கமான நாள். பூராடம் விட்டு கொடுத்து செயல்படவும். உத்திராடம் நம்பிக்கை மேம்படும். மகர ராசி அன்பர்களே, இன்று சவாலான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். தடைகளால் செயல்களில் தாமதம் ஏற்படும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். வர்த்தக செயல்களில் விவேகத்துடன் செயல்படவும். இழுபறியான வரவுகள் கிடைக்கும். கருத்துக்களை கூறும்போது சூழலை அறிந்து செயல்படுவது நல்லது. குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். கவலை மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக உத்திராடம் தாமதம் ஏற்படும். திருவோணம் வரவுகள் கிடைக்கும். அவிட்டம் அனுசரித்து செல்லவும். கும்பராசி அன்பர்களே, இன்று சம வயதினர் மூலம் மாற்றமான தருணங்கள் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரம் நிமித்தமான முதலீடுகள் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். எதிர்பாராத திடீர் பயணங்கள் மூலம் நெருக்கடிகள் தோன்றி மறையும். ஆடம்பர பொருள் வாங்குவதில் ஆர்வம் உண்டாகும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக அவிட்டம் மாற்றமான நாள். சதயம் முதலீடுகள் மேம்படும். பூரட்டாதி ஆர்வம் உண்டாகும். மீன ராசி அன்பர்களே, இன்று சமயோசிதமான செயல்பாடுகளின் மூலம் வளர்ச்சி அடைவீர்கள். உயர்கல்வியில் மேன்மை ஏற்படும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த ஏற்ற இறக்கங்கள் குறையும். பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவுடன் காணப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர வாரியாக பூரட்டாதி மேன்மை ஏற்படும். உத்திரட்டாதி ஒத்துழைப்பு கிடைக்கும். ரேவதி ஆதரவான நாள். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க்கை பசுமையாகட்டும். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.